தொடங்கும் செயல்கள் எதுவாயினும் இலகுவாக.
வெற்றிலையில் இந்த மாதிரி கொஞ்சம் கற்கண்டு கற்க.
அமாவாசை திதி வரக்கூடிய.
ஒரு பதிவு. ஆகையால் பெண்களே, நீங்கள் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடைய தவற. வீட்டில் தீய சக்தி மற்றும் செய்வினை இருப்பதை இதன் மூலம் கண்டறிய முடியும். RAJ Channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம் வீட்டில் செய்வினை இருந்தாலோ அல்லது தீய சக்தி இருந்தாலும் எப்படி நாம் அதை கண்டறிவது? செய்வினை என்று எடுத்துக்கொண்டால் அதில் நிறைய வகை உள்ளது. நாம் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அதில் சிறு சிறு தடுங்கல்கள் வரும். அடுத்ததாக வாழ்க்கையில் எந்த விதத்திலும் நாம் முன்னேற்றம் அடையாமல் இருக்கவும் செய்வினை செய்து வைப்பர் அல்லது நம் உயிருக்கு ஆபத்து வரும் அளவிற்கும் கூட செய்வினை செய்பவர்களும் இருக்கவே செய்கிறார்கள். இதெல்லாம் எதற்காக என்று பார்த்தால் இதற்கு மூல காரணமாக இருப்பது பொறாமை மட்டுமே. ஆமாங்க, ஒருவரின் வளர்ச்சியை பார்த்து அதை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் மட்டுமே இது போன்ற செயல்களில் ஈடுபடுவர். நாம் உண்மையிலேயே செய்வினையால் பாதிக்கப்பட்டிருக்கிறோமா அல்லது நம் வீட்டை தீய சக்திகள் ஆட்கொண்டுள்ளதா என்பதனை எப்படி நாம் தெரிந்து கொள்வது? வீட்டில் நாம் தினமும் பயன்படுத்தும் கல்லுப்பு ஒன்று மட்டும் இருந்தால் போதும், இதை நம்மால் கண்டறிந்துவிட முடியும். மேலும் தீய சக்திகள் மற்றும் செய்வினைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எத்தகைய அறிகுறிகளின் மூலமாக நம்மால் கண்டறிய முடியும் என்று பார்த்தால், வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் அவர்கள் செய்யும் வியாபாரத்தில் அடிக்கடி ஏதாவது பிரச்சனை வந்த வண்ணமாகவே இருக்கும். குறிப்பாக நம்பிக்கை மோசடி, அதனால் ஏற்படக்கூடிய பண மோசடிகளாலும் நீங்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுவீர்கள். அடுத்ததாக வேலையிடமாகட்டும் அல்லது வீட்டிலும் கூட அடிக்கடி வாக்குவாதம், இதன் காரணத்தால் தேவையே இல்லாமல் வாய்ச்சண்டை, இதுவும் போதாது என்று அடித்தடியிலும் போய் முடியும். அதிலும் குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகளினால் இவர்களின் இல்லற வாழ்க்கையானது பெரிதும் பிளவுபடும். காரணமே இல்லாமல் இவையாவும் நடக்கிறது என்றால் செய்வினையும் இதற்கு ஒரு காரணமாகவே இருக்கும். வேறு சிலருக்கு உயிருக்கே கூட ஆபத்து வரும் அளவிற்கு செய்வினையின் தாக்கத்தால் பெரிய அளவில் பாதிக்கப்படுவர். சமயங்களில் நோயினால் ஏற்படக்கூடிய தாக்கங்களினால் கூட இவர்கள் உருக்குலைந்து போய்விடுவதையும் பல சமயங்களில் நாம் கண்கூடாகவே பார்த்திருப்போம். வாழ்க்கையில் எப்பொழுதுமே நாம் முன்னுக்கு வந்துவிடக்கூடாது என்ற தீய எண்ணத்தை கொண்டிருப்பவர்களின் எண்ணங்களினாலும் அவர்கள் செய்யக்கூடிய செய்வினைகளாலும் நாம் இத்தகைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்.
குடும்பத்திலும் சரி, வேலையிடத்திலும் சரி, முன்னுக்கு பின் முரணாக இது போன்ற விஷயங்கள் நடக்கும் பொழுது நாம் சற்று முன்னெச்சரிக்கையுடன் இருந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே இது போன்ற விஷயங்களினால் தான் நமக்கு பிரச்சனைகள் வருகிறதா என்பதனை கண்டறிய அதற்காக ஒரு கண்ணாடி கிளாஸில் முக்கால்வாசி நீரினை நிரப்பிக் கொள்ளுங்கள். பிறகு ஒரு கைப்பிடி அளவு உப்பை உங்கள் கைகளில் வைத்துக்கொண்டு உங்கள் குலதெய்வம் அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்திடம் நீங்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை மனம் விட்டு அவர்களிடம் முறையிட்ட பிறகு அந்த உப்பை கண்ணாடி கிளாஸ் நீரில் போட்டுவிடுங்கள். பின் அந்த கண்ணாடி கிளாஸை வீட்டில் நடமாட்டம் குறைவான இடமாக பார்த்து ஒரு ஓரமாக வைத்து விடுங்கள். மூன்று நாள் கழித்து நீங்கள் அந்த கண்ணாடி கிளாஸை எடுத்து பாருங்கள். அதில் இருக்கும் நீர் கலங்கலாக இருக்குமாயின் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தீய சக்தி அல்லது செய்வினையின் தாக்கம் உள்ளதை அது உறுதி செய்யும். ஆமாங்க, இந்த ஒரு கிளாஸ் நீரின் மூலம் உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருப்பதை உங்களால் கண்டறிந்துவிட முடியும். இன்றைக்கான இந்த பதிவு பலருக்குமே பயனான ஒரு பதிவாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் RAJ Channel ஐயும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.